என் பிள்ளையே, நீ கவலையிலும் இல்லை, ஆனால் மகிழ்ச்சியிலும் இல்லை. முன்பு போல எதையாவது பெற வேண்டும், யாரையாவது நிரூபிக்க வேண்டும் என்ற வேகம் இப்போது உனக்குள் இல்லை. யார் என்ன சொன்னாலும் உன் மனம் உடையவில்லை. யார் விட்டு சென்றாலும் உன் கண்ணீர் வரவில்லை. உனக்கே சில நேரம் உன்னை பார்த்து நீயே கேட்கிறாய், நான் ஏன் இப்படி மாறிட்டேன்? இது சரியா இல்லையா? இதை கேட்க நீ இப்போ வந்திருக்கிறாய் என்றால் நான் உன் மனநிலையை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த நிலை ஒரே நாளில் வரவில்லை. நீ ஏமாந்த பிறகு, நீ நொறுங்கிய பிறகு, நீ அதிகம் எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்காத பிறகு உன் மனம் தானாகவே சத்தம் போடாமல் மாற ஆரம்பித்தது. முன்பு சின்ன வார்த்தைக்கும் உன் மனம் குலுங்கியது. இப்போது பெரிய விஷயங்களும் உன்னை அசைக்கவில்லை. இது சோர்வு அல்ல, இது மன அழிவு அல்ல. முன்பு ஆசை அதிகமாக இருந்தபோது உனக்கு நிம்மதி இல்லை. இப்போது ஆசை குறைந்திருக்கிறது, ஆனால் உன் மனம் அமைதியாக இருக்கிறது. இதுதான் உன் உள்ளம் முதிர்ச்சி அடைந்ததின் அறிகுறி. உலகம் புரியாதவர்கள் உன்னை பார்த்து சொல்வார்கள், இவன் இவள் மாறிட்டாங்க என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ மாறவில்லை, நீ வளர்ந்து விட்டாய். என் பிள்ளையே, இப்போது நீ யாரையும் குறை சொல்லவில்லை, யாரிடமும் சண்டை போடவில்லை. அவர்களின் வலியை, அவர்களின் எல்லையை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இதனால் உலகம் உன்னை முட்டாள்னு நினைக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், புரிதல் வந்த இடத்தில் பகை இல்லை, அமைதி மட்டுமே இருக்கும். நல்லது என் பிள்ளையே. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நீ கவனிக்க வேண்டும். புரிந்து கொள்வது நல்லது, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது தவறு. நீ அமைதியாக இருக்கிறாய் என்பதற்காக உன் மனதை அவர்கள் மிதிக்க அனுமதிக்காதே. உன் அமைதி பலவீனம் அல்ல, அது உன் பலம். என் பிள்ளையே, இந்த நிலையில் நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். உன்னை நீ மறக்காதே. உன் எல்லைகளை அமை. தேவையில்லாத உறவுகளுக்கு மெதுவாக இடைவெளி கொடு. உனக்கு எல்லாவற்றையும் இழந்தது போல தோன்றலாம், ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ இழக்கவில்லை, நீ சுத்தமாகி இருக்கிறாய். என் பிள்ளையே, நீ இந்த மனநிலை உன்னை புதிய வாழ்க்கைக்குள் நடத்தப் போகிறது. சத்தமில்லா முன்னேற்றம், அமைதியான வெற்றி, உள்ளார்ந்த சந்தோஷம். இனி உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல விஷயங்கள் அமைதியாக வரும், ஆனால் நிலைத்திருக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த அமைதியை காப்பாற்று. என் பிள்ளையே, நீ இப்போ புரிந்து கொண்ட நிலைக்குள் வந்திருக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை இனி புயலல்ல, நதி போல அமைதியாக ஆழமாக ஓடும். கலங்காதே, இந்த அமைதி உன் வரம்.